ஒரு மூணு டாக்டர் நாடு பூரா பயங்கரமா பாராட்டிட்டு இருக்காங்க. அந்த மூணு டாக்டரும் அந்த பாராட்டுக்கு தகுதியானவங்க தான். ஏன்னா ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறப்ப நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், ஆக்சிடென்ட் நடந்து ஒருத்தன் துடிச்சிட்டு இருந்தான்னா ஒன்று ஃபோட்டோ எடுப்போம், வீடியோ எடுப்போம், இல்லாட்டி பாவம்டா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். கூடுமான வரைக்கும் அதான் நடக்கும். ஏன்னா அவனுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. ஆனால் அப்படி எதையுமே பண்ணாமல் இறங்கி போய் நின்று எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த உசுரை காப்பாற்றணுன்ற ஒரே எண்ணத்தோட போய் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அப்புறம் அவங்கள பாராட்டாமல் வேற என்ன சார் பண்றது? அவங்க ஒருவேளை அந்த நேரத்துல அந்த உதவியை அந்த மனுஷனுக்கு பண்ணலை அப்படின்னா அந்த உசுறு நடு ரோட்ல துடி துடிச்சு அங்கேயே செத்து போயிடும். ஜஸ்ட் மிஸ், அந்த டைம்லி ஹெல்ப்பும்பாங்க இல்லைங்களா? அந்த முதலுதவியை பண்ணலை அப்படின்னா மூச்சு நின்று போயிடும். இந்த மெர்சல் படத்துல இவர் விஜய் ஏர்போர்ட்ல அப்படியே வேட்டியை ஏர்லயே ஜம்ப் பண்ணி கட்டிக்கிட்டு போயிட்டு இந்த காடெல்லாம் எடுத்து உடச்சி கழுத்தை அறுத்து உள்ளுக்குள்ள ஸ்டாவை போட்டு உறிஞ்சி ஒரு உசுரை காப்பாற்றுவாப்புல இல்லை, அதே மாதிரியே தான் ரோட்ல ரெண்டு பைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் ட்ரங்க் அண்ட் டிரைவ் எல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு இதில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஹேப்பன்ஸ், ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஆக்சிடென்ட் நடந்தப்போ அதில் ரெண்டு இதில் வந்த ஒருத்தர் பேர் இருபத்தஞ்சு வயசு. அந்த மனுஷன் அடிச்சு அடியில் தூக்கி அடிச்சு பிளாக் ஆயிடுச்சு போல. சில நேரங்களில் ஆக்சிடென்ட் ஆகிறப்ப ஷாக்கிங்லேயே வந்து நம்ம அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும், அது ஒர்க் ஆகாது. அதை மறுபடியும் ஏதாச்சும் பண்ணி ஒர்க் பண்ண வைக்கணும். அந்த நேரத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு வேணும். நார்மலாக மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறவனுக்கு இந்த சிபிஆர் பண்ணுவாங்க. சிபிஆர் ஜென்ரலாக தெரியுதோ தெரியல, எல்லாரும் நெஞ்சை பிடிச்சி அமுக்கி ஏதோ வாயை பிடிச்சி உறிஞ்சி ஏதோ ஒன்று, அது என்னன்னா பாடி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி கிடக்கும், அதில் எந்த மூவ்மெண்ட்டும் இருக்காது. ஆனால் இங்கே பாடியில் மூவ்மெண்ட் இருந்திருக்கு, பட் ஆனால் அவர் மூச்சு விட முடியல. அதுக்கு வந்து வித்த தெரிஞ்சவன் தான் இறங்கணும். அவரோட நல்ல நேரம் பார்த்தாங்க, அந்த மனுஷனோட உசுறு இருக்கணும் அப்படின்னு நினச்சி இருந்திருக்கு. அந்த நேரத்தில் ஒரு மூணு டாக்டர் வந்திருக்காங்க, ஒரு லேடி டாக்டர், ரெண்டு ஜென்ட்ஸ் டாக்டர். மூணு டாக்டர் வந்து அங்கே இறங்கி பார்த்துட்டு இங்கே பக்கத்தில் எதுவுமே அது பிரச்சனையை பாருங்க, பக்கத்தில் ஆஸ்பத்திரியே கிடையாது. அவசரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு அஞ்சு நிமிஷத்துல போகணும், எங்கேயாவது காரில் தூக்கிட்டு போகலாம், இல்லை பைக்கில் தூக்கிட்டு போனாலும் பக்கத்தில் ஆஸ்பத்திரியே கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த மனுஷனுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணலை, இதை ரிலீவ் பண்ணலை அப்படின்னா இந்த மனுஷன் செத்துருவான்றது அந்த மூணு பேருக்கும் தெரியுது. கொஞ்சம் கூட யோசிக்கல. பொதுவாகவே டாக்டர்ஸு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட, அதாவது ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி கூட எல்லாத்தையும் சொல்லி ரிஸ்க் எடுத்து தான் போவாங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எது வேணாலும் ஆகலாம், பதட்டப்படாமல் பண்ணணும். நடு ரோடு இருந்தாலும் இந்த உசுருக்கு நம்ம ஏதாச்சும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நடு ரோட்டில் அங்கனுக்குள்ளேயே ஒரு ஆள் இந்த அந்த படத்தில் வர்ற மாதிரியே ஒரு பிளேடை கொண்டாந்து உள்ளே எடுத்து அந்த ஸ்டாவ் எடுத்து அந்த மூச்சுக்குழாயில் அடைச்சிக்கிட்டு இருந்த அந்த அடைப்பை ஏதோ ஒன்று பண்ணி அந்த மனுஷன் மூச்சு விட ஆரம்பிச்சிட்டான். இது அடுத்தோடனே ஜென்ரல் என்ன ஆகும் பார்த்தா, ஆஸ்பத்திரியில் வந்து அந்த ஆப்ரேஷன் தியேட்டரில் எல்லாத்தையுமே ரெடியாக வச்சுருப்பாங்க. அந்த பிளாஸ்டர் போடுறது, பிளட் லீக்கேஜ் ஆகும், ஏன்னா ஓவர் பிளட்டு போயிட்டு அப்புறம் அது வேறு பிரச்சனை. பட் இது எல்லாமே அன்ஃபார்ச்சுனேட் ஐ மீன் ஃபார்ச்சுனேட்லி அது வந்து எல்லாமே அவங்க பக்கத்துல அந்த ஸ்ட்ரா முத கொண்டு அமைஞ்சிருக்கு. அந்த ஸ்ட்ராவை உள்ள போட்டு பக்கத்துல பிளாஸ்டர் போட்டு அந்த மனுஷன் உசுறு அந்த மூச்சு விட ஆரம்பிச்சிருக்கான் பார்த்தீங்களா? அப்பதான் இந்த மூணு பேருக்குமே மூச்சு வந்துருக்கு. ஏன்னா என்னதான் அவங்க டாக்டரா இருந்தாலும், என்னதான் அவங்களுக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும், அவரோட அந்த கண்டிஷன் என்ன அப்படின்றது அந்த கண்டிஷன்ல அந்த இடத்துல அந்த ரோட்டுல நின்று பண்றது தைரியம் வரவே வராது. ஆப்ரேஷன் தியேட்டர்ல உட்கார்ந்து இருக்கும் போதே ஆயிரம் யோசனை மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனா நடு ரோட்ல உட்காரு எல்லாரும் பார்க்கிற முடி நல்லா தெரிஞ்சுங்க, வித்த காட்டுற மாதிரி தான் அதுவா. எல்லாரும் பார்க்கிறபடி உள்ள சுத்தி நின்று பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ பண்றது தயாரா இருந்திருக்காங்க. ஒருவேளை எங்கேயாச்சும் தவறா போயிருந்துச்சு, ஒருவேளை ஏதாச்சும் சார் எல்லாமே நடக்கும். திடீர்னு அவரும் அதை நல்ல ஆப்ரேஷன் பண்றப்ப அந்த மயக்கம் போட்டிருப்பாங்க, அந்த மயக்கூசி போட்டிருப்பாங்க, அனஸ்தீசியா போட்டிருப்பாங்க, அந்த மனுஷன் ஆடாம அசையாம அப்படியே உட்காந்துருப்பான். ஆனா இங்கே அதுக்கெல்லாம் வழி இல்லை. ஒருவேளை வைக்கிற நேரத்துல என்ன அப்படின்னு இப்படி திரும்பி இருந்தாலும் எங்கேயாவது வேற இடத்துல கட் ஆயிடுச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது? பட் ஆனால் அது அந்த நேரத்தில் அந்த முதலுதவி பண்ணி அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரியிலேருந்து வண்டி எடுத்து வந்து அவங்கள அமுச்சு விட்டு இப்போ அந்த அங்கே ஆஸ்பத்திரியில் அங்கே அவருக்கான ஃபர்தர் அந்த இதை ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. பட் ஆனால் ஒருவேளை இவங்க இதை பண்ணலை அப்படின்னா வண்டி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காது, நேராக அவர் வீட்டுக்கு தான் போயிருக்கும். இந்த மாதிரியும் சில டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது தான் முக்கியம். அவங்களால செய்ய முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்களால எவ்வளவு செய்ய முடியுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். யாருக்கு செய்யணும் திடீர்னு ஒரு அந்த நேரத்தில் தோணு இருக்கு பார்த்தீங்களா? எல்லாரும் பாராட்டுவாங்க. பட் ஆனால் பாராட்டை மட்டும் வச்சு என்ன பண்றது, எங்களுக்கு பாராட்டெல்லாம் வேணாம், பணம் காசு தான் வேணாம் அப்படின்னு சொல்ல டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. பரவாயில்ல, இப்படியும் சில பேர் இருக்கிறாங்க. அவங்கள நினைச்சு நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.